வணக்கம், நான் உங்கள் தமிழ் மருத்துவச்சி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது நல்ல காரசாரமான தோசைக்கு வேறு லெவலில் இருக்கிற கார சட்னி நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற நல்ல நல்ல வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் மதுரை காரைக்குடி பக்கம் போயிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அங்கே சின்ன ஹோட்டல்லேருந்து பெரிய ஹோட்டல் வரைக்குமே அங்கே இருக்கிற கார சட்னி வேறு லெவலில் இருக்குங்க. பத்து இட்லி பத்து தோசை சாப்பிட்ணும் போல் இருக்குங்க. ஆனால் நம்ம வயிறும் காசும் பத்தாது, அதனால் நம்ம வந்துடுவோம். சரி, அதே மாதிரி சட்னி வீட்டில் அரைக்கலாம் அப்படின்னு பார்த்தா எவ்வளவோ பேர் ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஆனால் அது மாதிரி முடியாது. அதனால அவங்களுக்காகவே அங்கே இருக்கிற கடையில் கேட்டு அவங்க அவங்க எப்படி பண்ணுறாங்கிறத பார்த்துட்டு வந்து வீட்டில் அரைச்சி பார்த்தா வேறு லெவலில் இருந்துச்சுங்க. அதுதான் உங்களுக்கு நான் tips நான் சொல்கிறேன். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். அதாவது அதிகமாக காரம் சாப்பிட்றவங்களுக்கு இது ஒரு பெரிய கிஃப்ட்டு தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, மூணு தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலு அஞ்சு பூண்டு வா எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டு வந்து பிடிக்காதவங்க விட்டுருங்க, பூண்டு கம்மியாக வேணுங்கிறவங்க கம்மி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இஞ்சி அப்படி தான் சின்னதாக எடுத்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் இஞ்சி பிடிக்குங்கிறங்காட்டிக்கு நான் ஜாஸ்தியாக போட்டிருக்கேன். உங்களுக்கு அதாவது தேவை பொறுத்து நீங்கள் இஞ்சியும் பூண்டும் நீங்கள் போட்டுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாலு வரமிளகா நல்லா செ நல்லா செகப்பாக இருக்கிற வரமிளகாவை எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா செவப்பாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், செகப்பான வரமிளகாவை எடுத்துக்கோங்க. அந்த குட்டி அந்த மொட்டை மொட்டை இருக்கும்ல, அந்த வரமிளகா வேண்டாம். இது நீல வரமிளகா, அதை விட காஷ்மீர் சில்லின்னு இருக்கும், அதை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் அது அளவு பார்த்து பயன்படுத்திங்கன்னா அது ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் சாதாரண வரமிளகாவே நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அது கண்டென்ட்டும் ஜாஸ்தியாக வரும். அதாவது உங்களுக்கு அரைக்கும் போது கொஞ்சம் சட்னி நிறையா இருக்கும், அதனால தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு வாணலியில், அதாவது பேனில் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நீங்கள் வெங்காயம் போட்டுக்குங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வணங்கணும், அதாவது ஒரு பொன்னிறமாக இருக்கணும். அதனால் அந்த வெங்காயத்தை வந்து நீங்கள் கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வணக்கி வணக்கிடுங்க. அதுக்கப்புறமா அந்த நம்ம எடுத்து வச்ச பூண்டும் இஞ்சியும் போட்டுக்குங்க. அதாவது வெங்காயம், அந்த பூண்டு, இஞ்சி எல்லாமே கொஞ்சம் நல்லா வணங்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த வரமிளகாய் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அந்த வரமிளகாவை நீங்கள் போட்ட பிறகு இது எல்லாமே அதாவது நீங்கள் கருப்பாக வறுத்துறாதீங்க, ரொம்ப கருகிற போது ஓரளவுக்கு பொன்னிறமாக வறுக்கணுங்க. அந்த வெங்காயம் எல்லாம் வணங்கின பிறகு நம்ம வரமிளகா போடுற பார்த்திங்களா, அந்த வரமிளகா வந்து கொஞ்சம் ஒரு கருப்பு தட்டணும் வர ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா, அப்போ தான் அந்த கலர் பார்த்திங்கன்னா அந்த ரெட் கலரில் வரும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி பார்த்திங்கன்னா அந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் தக்காளி எடுத்துக்கோங்க. அது கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்க அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் வெறும் தக்காளி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இது நல்லா பார்த்தீங்கன்னா வணங்கியிருக்கு பார்த்தீங்களா, நல்லா பொன்னிறமாக வணக்கிடணும். வணக்கின பிறகு தக்காளியும் நீங்கள் போட்டுக்கணும். தக்காளியும் நல்லா வணக்கி விடுங்க. அதாவது பிரட்டி பிரட்டி வணக்கி விடுங்க. இல்லைன்னா பச்சை வாசனை அடிக்கும். பச்சை வாசனை பிடிக்கிறவங்களுக்கு ஓகே. நல்லா வணக்கி விட்டுருங்க. நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கணும்.
அதுக்கப்புறம் நல்லா ஆறின பிறகு நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டுக்குங்க. மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. உப்பு வந்து பார்த்து போடுங்க, அதிகம் போட்டுறாதீங்க. அதே மாதிரி புளி புளி பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எடுத்து போட்டுக்குங்க. நான் காட்டியிருக்கேன் பார்த்திங்களா, கொஞ்சமாக போதும். இல்லை புளி எனக்கு ரொம்ப பிடிக்கும், புளி புளிப்பு பிடிக்குன்னா நீங்கள் புளிப்பு புளி ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மிளகாய் தூள், அதாவது காஷ்மீரி மிளகாய் தூள் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா அதை கூட நீங்கள் போட்டுக்குங்க. நான் ரொம்ப அதை எதுக்கு நான் கலருக்காக போடுறோம், ஓகேங்களா. அதனால் காஷ்மீரி மிளகாய் தூள் இருந்துச்சுன்னா போட்டுக்குங்க. இல்லைன்னா நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற மிளகாய் தூள், அதாவது காரம் அதிகமாக வேணுங்கிறவங்க ஜா ஜாஸ்தியாக போட்டுக்கலாம், கம்மியாக வேணுங்கிறவங்க கம்மியாக போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைங்க. மிக்சியில் நீங்கள் அடிச்சுட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள், சும்மா செகப்பாக கார சட்னி ரெடியாக இருக்கும். இதை நீங்கள் வெறும் பவுலில் கன்வெர்ட் பண்ணிடுங்க. தயவு செஞ்சு தாளிப்பு போட்டுறாதீங்க. ஏன்னா தாளிச்சிங்கன்னா அதோட இதே கண்டென்ட்டே மாறிடும். ஏன்னா மதுரையில் வந்து இந்த வகை கார சட்னி தாளிக்க மாட்டாங்க, அப்படியே தான் கொடுப்பாங்க. அதனால் தாளிச்சிடாதீங்க. அப்போ தான் மதுரை கார சட்னி உங்களுக்கு கிடைக்கும். இன்னொன்று முக்கியமானது, இந்த கார சட்னியை யார் யார் சாப்பிடக்கூடாது அப்படின்னு இருக்குதுங்க. யார் யார் சாப்பிடக்கூடாதுன்னா பைல்ஸ் இருக்கிறவங்க, அதாவது மூலம் இருக்கிறவங்க சாப்பிடாதீங்க. ஏன்னா இது அதிக காரங்கிறங்காட்டிக்கு உங்களுக்கு ஆசனவாய் ப்ராப்ளம் இருக்கும். அதனால் தயவு செஞ்சு க பைல்ஸ் இருக்கிறவங்க சாப்பிடாதீங்க. அப்புறம் வயிற்றில் அல்சர் இருக்கிறவங்க சாப்பிடாதீங்க. ஏன்னா காரம் வந்து ஒத்துக்காது. அதனால் வயிற்றில் அல்சர் இருக்கிறவங்க சாப்பிடாதீங்க. அதே மாதிரி ப்ரெக்னென்ட் லேடிஸ் சாப்பிட வேண்டாம், பால் கொடுக்குறவங்களும் சாப்பிட வேணாம். அதுக்கப்புறம் வந்து குழந்தைகள் சாப்பிட வேண்டாம். அதனால தான் இதுக்கு நான் கொம்பன் கார சட்னின்னு வச்சுருக்கிறேன். அதாவது இது கார பிரியர்களுக்கு மட்டும்தான், ஓகேங்களா. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், like போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற நல்ல நல்ல வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.